தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லும் மூன்று மன்றாட்டுகள் முதல் மன்றாட்டு பதுவை பதியரான புனித பரிசுத்த பரிசுத்தனம் விளங்கும் லீடியே விலை மதிக்கப்படாத மாணிக்கமே திருச்சபையில் துலங்கும் நட்சத்திரமே வாழ்க மகாப்பேறு பெற்ற புனித அந்தோனியாரே பரலோக பிரஜைகளால் தெளிந்த மெய்ஞான ஞான சித்தரே தெய்வ நேச அக்னியால் சுடர்வெட்டருகிற மெய்யான பக்தி ஜுவாலகரே என் முழு இருதயத்தோடு உம்மை ஸ்துதித்து வாழ்த்துகிறேன் சர்வேஸ்வரன் உமக்கு ஏராளமாய் பொழிந்த சகல உபகார சகாயங்களுக்காக உம்மை ஸ்துதிக்கிறேன் ஆ என் நேச பிரிய புனித அந்தோனியாரே உமக்கு என் ஸ்தோத்திரங்களை ஒப்பு கொடு இருக்கிறதற்காக இதோ உமது திரு சுரூபத்திற்கு முன்பாக தாழ்ச்சி வினயத்துடன் முழந்தாளிட்டு நிற்கிறேன் சர்வேஸ்வரனுக்கு மிகவும் பிரியமான நீர் நினைத்திரலும் அடுத்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை உமது சுரூபத்தை வந்து சந்தித்து வணங்குகிறவர்களுக்கு உமது தயையின் சக்தியை காண்பித்தருளவீர் என்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் நீர் இதுவரையிலும் உமது வாக்கு தத்தத்தை பிரமாணிக்கமாய் காப்பாற்றி வருகிறேன் எல்லோரும் வல்லபமுள்ள உமது சிபாரிசை தடுக்க பெருத்த விக்கினங்கள் இல்லாத போதெல்லாம் தாங்கள் கேட்ட உபகாரத்தை அடைந்தார்களே ஆகையால் நானும் என் இருதயத்தை உமக்கு திறந்து காட்டவும் என் அவசரங்களை உம்மிடத்தில் முழு நம்பிக்கையுடன் சொல்லி காட்டவும் இந்த ஆலயத்தில் வந்திருக்கிறேன் உமது சுரூபத்தை உற்று பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் ததும்புகின்றது ஆயினும் என் ஆத்துமம் பரலோகத்தை நோக்கி தாவுகின்றது இத்தருணத்தில் உமது மட்டில் எனக்கு உண்டாயிருக்கிற நேச பாசத்திற்கு சரியொத்த ஆசை அன்போடெங்கிலும் மாட்சிமை தங்கிய அம்மேலான நின்று நீர் என் பேரில் கிருபை நோக்கம் பாலித்திரலும் உமது கரத்தில் ஏந்திய திருக்குழந்தை இயேசுவின் மட்டில் உமக்கு உண்டாயிருக்கிற நேசத்தை பார்த்து நான் கெஞ்சி கேட்பதெனில் என் அவசரங்களையெல்லாம் அத்திருபாலனுக்கு சொல்லிக்காட்டி அவரிடத்தில் எனக்காக மனு பேச வேண்டும் என்பதாம் என் ஆசைக்குரிய புனித அந்தோணியாரே எனக்கு உதவி செய்கிறது உமக்கு எவ்வளவோ எளிதாயிருக்கிறது என் மன்றாட்டை தந்தருள்வதற்காக நீர் இடத்தில் வாய் திறந்து பேசுவதொன்றே போதுமானது உள்ளபடியே உமது கரங்களில் நீர் இவ்வளவு அன்போடு அரவணைத்த திரு இயேசு உமது விண்ணப்பங்களை தள்ளி போட போகிறதே இல்லை நீர் இவ்வுலகில் சஞ்சரித்த காலத்தில் அவருக்கு உமது மட்டில் உண்டான நேசத்தால் பல தடவை அவர் உமக்கு தரிசனையானாரே அவரைத் தொடவும் முத்தமிடவும் தழுவவும் சித்தமானீரே மோட்சத்தில் அவரோடு அரசாண்டு வரும் இத்தினத்தில் உம்மை நேசிக்கவும் உம்மை மகிமைப்படுத்தவும் நீர் சொல்வதை கேட்கவும் ஆயிரம் மடங்கு அவர் ஆசையுள்ளவராயிருக்க மாட்டாரோ பூவுலகில் உமது திருக்கரங்களுக்கும் நேசத்திற்குரிய உமது இருதயத்திற்கும் ஒப்புவிக்கப்பட்ட திவ்ய பாலனாகிய இயேசு பரலோகத்திலும் இந்த பிரியாத பட்சத்தை பாராட்டி வருகிறார் என்று உலகம் தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது இதை பற்றி அல்லோ மதுர குணமுள்ள நமது இரட்சகர் உமது சிறூபம் சௌந்தரியம் நிறைந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்தின வண்ணமாய் எழுதப்படவும் சித்தரிக்கப்படவும் சித்தமானார் உள்ளபடியே பூ உலகில் ஒருமனப்பட்டிருந்த இயேசுவும் புனித அந்தோனியாரும் பரலோகத்தில் நித்தியத்திற்கும் ஒன்று இருக்கிறார்களாம் இயேசுவே புனித அந்தோனியாரே என்றும் இணை பிரியாத நேசர்களே வாழ்க இயேசுவே புனித அந்தோனியாரே அந்யோன்ய நேச பந்தமான இருதயங்களே அடியேன் மட்டில் இரக்கம் புரிந்து பக்தி நேசத்தால் என் இருதயத்தை எரியச் செய்திருளும்படி உம்மை கிஞ்சி மன்றாடுகிறேன் ஓ இயேசுவே உமது நேச அந்தோனியார் பெயரால் உம்மை நான் மன்றாடுகிறேன் ஓ அந்தோனியாரே உமது நேச இயேசுவின் பெயரால் நான் உம்மை கிஞ்சி கேட்கிறேன் ஓ இயேசுவே தூய அந்தோனியாரே பூலோகத்தில் உங்களை ஐக்கியப்படுத்தினதும் பரலோகத்தில் உங்களை ஐக்கியப்படுத்துகிறதுமான உருக்க நேசத்தையும் அந்யோன்ய பட்சத்தையும் பார்த்து உங்களுக்கு அதிக பிரமாணிக்கமுள்ள சிநேகிதர்களில் அடியேனையும் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளும்படி மன்றாடுகிறேன் ஓ இயேசுவே தூய அந்தோனியாரே என் இருதயத்தை உங்கள் பாதுகாவலில் வைக்கிறேன் இயேசுவே புனித அந்தோனியாரே உங்கள் கரங்களில் என் சகல கிளேசங்களையும் எனது சகல இயக்க கலக்கங்களையும் ஒப்புக்கொடுக்கிறேன் இவ்வுலகில் உங்கள் பரிசுத்த சுரூபங்களை மேரை மரியாதையோடும் பக்தி வினயத்தோடும் நோக்கி பார்த்து வருகிற அடியேனுக்கு பரலோகத்தில் நித்தியத்திற்கும் உங்களை முகமுகமாய் தரிசிக்கிற மேலான பாக்கியத்தை தந்தருளுங்கள் அமேன் இரண்டாம் அன்றாட்டு உபத்திரப்படுகிறவர்களுக்கு ஊக்கமுள்ள சிநேகிதரமாய் கஸ்திப்படுவோருக்கு உமது ஆறுதல் உதவிகளை ஏராளமாய் பொழிகிறவருமாகிய பேரு பெற்ற புனித அந்தோணியாரே இத்தேவாலயத்தில் உம்மை தேடி வணங்க வருகிற நிர்பாக்கிய பாவியின் பேரில் நீர் வீற்றிருக்கும் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தினின்று கிருபா நோக்கம் பாலித்திரளும் நீர் ஓர் நாள் போலோனிய பட்டணத்து வங்கி சபதியான ஓர் பெண் பிள்ளைக்கு கேள்வியுற அருளிய ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை ஞாபகப்படுத்திக் கொள்ளும் தொடர்ச்சியாய் ஒன்பது செவ்வாய்க்கிழமை நமது சுரூபத்தை சந்தித்து வருவாயானால் உன் மன்றாட்டு கையேற்று கொள்ளப்பட்டதென்று நீ அறிந்து கொள்வாய் என்று திருவளம் பற்றினீரே இந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டி உமது சுரூபத்தை இக்கோவில் சந்திக்க வந்து அதன் முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்து உமக்கு என் அவசரங்களை சொல்லி காட்டுகிறேன் மகா பேரு பெற்ற அச்சிஷ்டவரே கிருபை தயாபத்தின் விலை மதிக்கப்படாத பாத்திரமே பரிசுத்தனம் முதலிய சகல புண்ணியங்களும் விளங்கும் மாணிக்கமே அடியேன் உம்மை வணங்கி உமது சுரூபத்தை ஸ்தோத்திருக்கிறேன் இச்சுரூபத்திற்கு முன்பாக முழந்தால் படியிட்டு என் ஆத்துமத்தை தாழ்த்தி என் அவசரங்களை உமக்கு சொல்லிக்காட்டி இரக்கமுள்ள உமது இருதயத்தின் தயாளத்தை கிஞ்சி மன்றாடுகிறேன் உமது சுரூபத்தில் அல்லாமல் வேறெங்கே நான் உம்மை கண்டடைவேன் உமது பீடத்திற்கு அருகாமையில் அன்றி வேறெங்கே நான் உமது அருகில் நெருங்குவேன் பரிசுத்தராகிய நீர் என் கண்முன்னே நிற்பதை காண்பேன் ஆகில் உம்மை கனப்படுத்த நான் எவ்வளவோ தீவிரத்துடன் ஓடி வருகிறேன் உமது திருப்பாதங்களை தாழ்ச்சியுடன் வணங்கி முத்தம் செய்ய எவ்வளவோ ஆசிப்பேன் உம்மை கட்டி முத்தமிடவும் உம்மிடத்தில் பேசவும் என் ஆவல் எவ்வளவோ பெரிதாயிருக்கும் இவ்விசேஷித்த கிருபை எனக்கு கிடையாதினாலல்லோ உம்மையே பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தால் நான் உமக்கு எவ்வித மகிமைகளை செலுத்துவேனோ அந்த மகிமைகளை உமது சுரூபத்திற்கு செலுத்த ஆசிக்கிறேன் ஆகையால் புனித அந்தோணியாரே நான் உம்மை வணங்கிறதும் அல்லாமல் நான் உமக்கு செலுத்த வேண்டிய மேரை மரியாதையோடு குற்றம் நிறைந்த என் சிரசை உமக்கு முன்பாக தாழ்த்தி பாவ என் கண்களை உமது பேரில் நோக்குகிறேன் கஸ்திப்படும் என் இருதயம் உம்மை நோக்கி தாவுகிறது ஆத்துமங்களுக்கு உண்மையான ஆறுதல் தரும் உன்னத தூய அந்தோனியாரே என் துன்மார்க்கங்களை முன்னிட்டு உமது ஆதரவை அடைய நான் அபாத்திரவான் என்பது உண்மையிலும் உண்மை என்றாலும் தெய்வ மகத்துவம் உமது மன்றாட்டின் உதவியினாலும் நீதிமான்களை மாத்திரமல்ல ஆனால் இன்னமும் மெய்யான பக்தியோடும் திரளான நம்பிக்கையோடும் உம்மை நாடி வரும் பாவிகளையும் ஆறுதல்படுத்த படுத்த சித்தமாயிருக்கிறீர் ஆகையால் என் அவசரங்களில் நான் உம்மை அண்டி வந்து என் முழு இருதயத்தோடும் உமது தயான நெருக்கத்தை நோக்கி அபயமிடுகிறேன் என் வேண்டுதல் உமது சந்நிதி மட்டும் வரக்கடவது இரக்கமுள்ள இருதயமே என் பெருமூச்சுகளை கேட்க கடவது என் அன்புக்குரிய தந்தையே என் இக்கட்டு ஏக்க கலக்கங்களை நீர் அறிவீர் நான் கேட்பதை கடவுளிடத்து நின்று நீர் எளிதில் அடைந்து கொடுப்பீர் உமது கரங்களால் தழுவப்பட சுத்தமான நேசத்திற்குரிய இயேசு உமது ஆசைக்கு இணங்காதிருப்பாரோ உலக எத்திசைகளிலும் அதிசயிக்கப்படும் உமது இரக்கப் பெருக்கத்தை நான் கொண்டாட விடை கொடுத்திருளும் நிர்பாகிய பாவியின் மட்டில் நீர் காட்டும் உதாரத்துவத்தையும் உருக்கமுள்ள விசுவாசத்தோடு உம்மை மன்றாடுகிற நிர்பாக்கியர்களை ஆறுதல் நீர் எடுத்துக்கொள்ளும் கவலையையும் உமது ஒத்தாசையை கேட்ட சற்றேறக்குறைய சகலரும் ஏற்கனவே கண்டறிந்திருக்கிறார்கள் ஆகையால் என் மன்றாட்டை உமது பாதுகாவலில் வைக்கிறேன் என் ஆசை விருப்பங்களை உமது நல்ல இயேசுவுக்கு ஒப்புக்கொடும் அவர் அவைகளை உமது திரு சித்தத்தின்படியே கேட்க கடவாராக ஆமேன் மூன்றாம் மன்றாட்டு மகா பேர் பெற்ற புனித அந்தோணியாரே துன்பப்படுவோருக்கு நேசமுள்ள ஆறுதல் ஆனவரே எவ்வித பிணிகளையும் நிவர்த்தி செய்யும் சோர்வடையாத பண்டிதரே உலகமெல்லாம் உம்மை புகழ்ந்தேற்றுகிறது எப்பக்கங்களிலும் உமது பு புதுமைகளை பிரபலியமாய் பேசி வருகிறார்கள் உள்ளபடியே உமது வல்லமையின் பெருமையை நீர் உயிரோடு இருக்கையில் அநேகமாயிரம் ஆத்துமங்களை திருப்ப கடவுள் உம்மை தெரிந்து கொண்டார் பரலோகத்தில் அவரோடு நித்தியத்திற்கும் அரசாலும் இத்தினத்திலே சர்வ வல்லமையுள்ளவரது கரத்தில் ஏராளமான புதுமைகளை செய்யும் கருவியாக விளங்குகிறீர் நீர் அவரை மன்றாடுகையில் அவர் மனிதர்களை நன்மை வரப்பிரசாதங்களினால் நிரப்ப சித்தமாகிறார் ஆகையால் கஸ்திப்படுகிறவர்களுக்கு ஆறுதலானவரே முழு நம்பிக்கையுடன் உம்மை மன்றாடுகிறேன் கடவுளிடத்தில் உமக்கு உண்டாகிய பெரு செல்வாக்குகளை கொண்டு திடம் கொள்கிறேன் துன்பப்படுகிறவர்களுக்கு மனு பேசுகிறவராக அவரால் நியமிக்கப்படுகிறேன் நீர் என் வேண்டுதல்களுக்கு இறங்கி நான் உம்மிடத்தில் சொல்லிக்கொள்ளும் என் நெருக்கடியான இடர்களிலும் என்னை ஆறுதல் படுத்தும்படி உம்மை கெஞ்சி கேட்கிறேன் திவ்ய பாலன் இயேசுவின் முன் நீர் உமது கற்புள்ள இதயத்தில் அனுபவித்த சொல்ல முடியாத பாக்கியத்தையும் அத்திருப்பாலன் உமது மட்டிலுள்ள நேச நம்பிக்கையின் அடையாளங்களை காட்டுகையில் நீர் அனுபவித்த பேரானந்தத்தையும் பார்த்து உமது கரங்களில் ஏந்தின நல்ல இயேசுவுக்கு நீர் சாஷ்டாங்கமாக விழுந்து அவருக்கு என் ஆவலுள்ள ஆசைகளை எடுத்து காட்டும்படி உம்மை மன்றாடுகிறேன் இரட்சகரி உலகில் உம்மை சகலவித நன்மை வரப்பிரசாதங்களினால் நிரப்பினாரே அவைகளை பார்த்து நீர் என்னை உம்முடைய பேரு பலன்களுக்கு பங்காளியாகவும் நான் ஆசிக்கும் சலுகை எனக்கு உறுதியாய் அடைந்து தந்தருளும் தயை புரியும்படி உம்மை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் ஓ மேலான புனித அந்தோனியாரே உதார குணமுள்ள உம்மை பார்த்து நான் வேண்டிக்கொண்டது கொண்டது வீண் போகவில்லை என்று நான் உணரச் செய்தருள் வீராக உமது பேரில் எனக்குள்ள பக்தி பற்றுதல் இதனால் அதிகரிப்பதுடன் உமது திருநாமத்தை சகலருக்கும் முன்பாக நான் ஆர்ப்பரித்து புகழ்ந்து கொண்டாடுவேன் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒலிவேத்து தோட்டத்தில் அவஸ்தையாயிருக்கையில் அவர் துவக்கி முடித்த மூன்று மன்றாட்டுகளுக்கு உண்டாயிருந்த நம்பிக்கையோடும் அமைந்த மனதோடும் நான் இதோ உமது திரு சுரூபத்திற்கு முன்பாக உமக்கு ஒப்புக்கொடுத்த மூன்று மன்றாட்டுகளையும் முடிக்க ஆசையாயிருக்கிறேன் அவரது வாயினாலும் அவரது இருதயத்தினாலும் நித்திய பிதாவை நோக்கி அடியேன் அபயமிட்டு சொல்வதாவது என் பிதாவே சகலமும் உம்மால் கூடியது கஸ்திக்குரிய இப்பாத்திரத்தை என்னிடத்தில் நின்று அகலச் செய்து நான் கேட்கும் காரியத்தை தயவோடு எனக்கு அளித்தருளும் ஆகிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் என் மனதல்ல உமது சித்தமே நிறைவேற கடவது ஆமேன்